Hi everybody, மீண்டும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை பத்தி பேசி எதிர்பார்ப்பை எகிற விட்ட லோகேஷ் கனகராஜ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு படக்குழு ஆல்ரெடி அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் அதிரடியா முடிவடையும் இந்த நிலையில இருக்கு. அடுத்தடுத்த அப்டேட் வந்த வண்ணம் இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் தான் முதல்ல வரும் அப்படின்ற அப்டேட் வந்து ரசிகர் மத்தியில மிகவும் எதிர்பார்ப்பை எகிரவிட்டது. இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா லோகேஷ் கனகராஜ் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, பழைய ரஜினி சார் சாயல்ல புதிய படைப்பு அப்படின்ற தலைப்பு நினைச்சிருக்கேன் பாருங்க. பழைய ரஜினி சார் சாயலில் புதிய படைப்பு அப்படின்னு தலைப்பு. அங்க பாத்தீங்கன்னா தலைவருடைய அந்த சாயல், பழைய தலைவருடைய தோற்றம் இந்த படத்துல இருக்கும். ஆனா தலைவருடைய எந்த காட்சியையும் மீண்டும் நாங்க உருவாக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு. அதுல என்ன சொல்லியிருப்பாருன்னா, இது வரைக்கும் பார்த்திராத ஒரு சூப்பர் ஸ்டாரை நான் இந்த படத்துல காட்ட போறேன் அப்படின்னு கான்பிடென்டா சொல்லியிருந்தாரு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, நான் தலைவருடைய படம் ஒரு ஒரு படத்தையும் நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கிட்டத்தட்ட இப்போ 170 படங்களுக்கு மேல தலைவர் நடிச்சிருக்காரு. அத்தனை படங்களும் அவர் பார்த்திருப்பாரு. அதுல பார்த்திராத சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை கூலி படத்துல காட்ட போகிறார் அப்படின்னு சொல்லும் போது இந்த படம் 100% ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தலைவரை அப்படி செதுக்கி வச்சுட்டாரு அவர். ஆல்ரெடி நான் எப்படி படம் எடுத்தா தலைவரை வச்சு எப்படி எடுப்பேன் அப்படின்னு அவர் சின்ன வயசுல இருந்தே அதை யூகித்து வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தலைவர் ஒரு ஒரு படத்துக்கும் அவர் மாநகரத்துல இருந்து அவருக்கு வாழ்த்து சொல்லக்குள்ள அவரு தலைவருக்கான கதையையும் தலைவருக்கான ஸ்கிரிப்டையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா தலைவரை வச்சு எப்படியாவது ஒரு படம் எடுக்கணும் அப்படின்றது எல்லா இயக்குநர்களுக்கும் கனவாக இருக்கும். ஆனா லோகேஷ் கனகராஜுக்கும் அது இருந்திருக்கும். அந்த கனவை நினைவாக்க போறதுதான் இந்த கூலி. இந்த கூலி படம் உருவான பிறகு சன் பிக்சர் இந்த படத்தை பார்த்துட்டு எப்படியா இப்படிலாம் ஒரு படம் எடுத்திருக்க அப்படின்னு மெய்சிலிர்த்து போயிட்டாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்ல, தலைவரும் அது ஃபர்ஸ்ட் காப்பி தான் பார்த்துட்டே மிரண்டாரு அப்படின்னு சொல்ல. லோகேஷ் கனகராஜ் ஒரு கமல் சார் ஃபேனு. ஆனா ஒரு கமல் சார் ஃபேனு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு இப்படி மிரட்டி இருக்காரு அப்படின்னு எல்லாருமே பிரமித்து போயிட்டாங்களாம். ஆனா உண்மை என்னன்னா அவரு ரஜினி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஃபேனாவே மாறி தான் இந்த படத்தை எடுத்திருக்காரு அப்படின்றது பின்னாடி தான் எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. ஏன்னா தலைவரை எப்படியெல்லாம் மிரட்டணும், எப்படியெல்லாம் செதுக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து செதுக்கி இருக்காரு அப்படின்னு இப்போ தகவல்கள் வந்தவண்ணம் இருக்கு. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் இந்த செகண்ட் வாரத்துல வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. செகண்ட் வாரம் ஏன் வரல அப்படின்னாக்கா இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு, ஃப்ரீ பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு, இருக்க இருக்க ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்கு. அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த அப்டேட் கொடுக்கக்குள்ள இன்னமும் ரேட் அதிகரிக்குமோ என்னன்னு தெரியல. எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத அவங்களுக்கு மட்டும்தான் வெளிச்சம். கண்டிப்பா கூலி படத்துடைய அப்டேட்டு அவங்க இந்த வாரத்துடைய இறுதியில கொடுத்தே ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜூலை ஒரு மாசம் தான் இருக்கு. அதுல ஆடியோ லான்ச் நடத்தணும், அது இல்லாம நிறைய கிளிம்ஸ்லாம் வெளியிடணும், அதுக்கப்புறம் செகண்ட் சிங்கிளோ டீசர் ட்ரெய்லர் இதெல்லாம் நிறைய அவங்க அடுத்தடுத்து ப்ரொமோஷன்ல ஈடுபடுவாங்க. அதனால ஆடியோ லான்ச் வேற இருக்கு. அதனால கூடிய விரைவில் அவங்க அப்டேட் கொடுத்தே ஆகணும். வெயிட் பண்ணுங்க. தலைவருடைய ரசிகர்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட் வந்தவண்ணம் இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி இப்போ வெளியாக போகுது. யார் யாரெல்லாம் கூலி படத்துக்கு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பழைய ரஜினி சாயலுடன் புதிய படைப்பு. பழைய ரஜினி சார் திரைப்படத்திலிருந்து எந்த காட்சிகளையும் மீண்டும் உருவாக்கவில்லை. ஆனால் சில சிறிய அம்சங்கள் பழைய ரஜினி சார் தோற்றங்கள் முழு படத்திலையும் காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இது வேற லெவல் அப்டேட்பா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பழைய தலைவரை மீண்டும் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். கண்டிப்பா இதெல்லாம் வந்து ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்டா தான் இருக்கு. எந்த படத்துல இருந்து கேரக்டரை தலைவருடைய அந்த பழைய தலைவரை நம்ம பார்க்க போவோம், கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா தளபதி படத்துல இருந்து அந்த சன்செட் காட்சிகளை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ஃப்ரேம்ஸ் போட்டோஸ்லாம் வந்துருச்சு. அந்த மாதிரி எந்தெந்த படங்கள்ல இருந்து யூஸ் பண்ணியிருப்பாரு லோகேஷ் கனகராஜ் அப்படின்றத கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. தலைவருடைய கூலி படத்துக்கு நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.